அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். மிதுன ராசியை பற்றி பார்ப்போம். மிதுனம் மிக அற்புதமான ராசி, அழகான ராசி, தெளிவான ராசி, சிறப்பான ராசி, புத்தி கூர்மையான ராசி. ஆனால் இப்பொழுது அவருடைய காலங்கள் எமோஷனல்கள் அதிகமாக இருக்கும். அவர்களுடைய செயலில் வேகம், பதட்டம், அலைச்சல் இது அத்தனையும் கூடுதலாக இருக்கும். அதை சற்று குறைத்து நிதானத்தை கடைபிடித்து வந்தால் மிதுனம் தன் எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்ளும், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும். மிதுனம் மிக அற்புதமாக காலம். ஆனால் அவர்களுடைய தோல், அதாவது உடல் உபாதைகளில், குறிப்பாக தோள்களில் அல்லது நம்மளுடைய கை தோள் பட்டைகளில் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இப்படி சொல்லலாம், அக்கள்னு சொல்லலாம், கழுத்துன்னு சொல்லலாம், அதுக்கு அடுத்தது பின்கழுத்துன்னு சொல்லலாம். இது அத்தனையும் மூன்றாம் இடம் உள்ளங்கை, கைகளில் ஆயுத பயிற்சின்னு பேர். இந்த ஆயுதத்தால் எது செய்கின்ற வேலை, பெண்களாக இருந்தால் காய்கறி நறுக்குவாங்க, ஆணாக இருந்தால் விறகோ அல்லது சம்படிஸ், மெக்கானிக்காக இருந்தால் தன்னுடைய டூல்ஸ் பாக்ஸ். ஆயுதங்களை கையாளும் பொழுது மிக கவனமுடன் கையாள வேண்டும். அதுபோல உறவுகளில், பங்காளி உறவுகளில் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இளம் பெண்கள், இளம் காளையர்கள், இவர்கள் இப்பொழுது உணர்வுகளின் உணர்ச்சிகளின் வேகத்தை கூட்டுவார்கள். எனக்கு இப்பயே வேணும், இப்பயே எனக்கு பதில் சொல்லு, இப்பயே என் லவ்வை ப்ரொபோஸ் பண்ணு, லவ்வுக்கு வந்து எனக்கு முடிவு சொல்லு, என்னை விட அவனுக்கு என்ன பிடிக்கல, இல்லை அவனை விட நான் என்ன என்ன பிடிக்கல, அப்படி என்று நிதானம் இழக்க நேரிடும். நிதானத்தோடு இருந்து பழகுங்கள், வெற்றிக்கனி உங்களை நோக்கி வரும். நிதானம் தவறினால் ஆபத்துக்களை சந்திப்பீர்கள், அல்லது அவமானங்களையும் எரிச்சல்களையும், என்னப்பா இந்த புள்ள மதிக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பிறரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆதலால் மிதுனராசி அன்பர்களும் நேயர்களும் ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொறுமையான காலமாக இருக்க வேண்டும். அலைச்சல், உளைச்சல், வேகம், வெறுப்பு, வெறுப்பு அது அத்தனையும் பிறர் உங்களிடம் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு அமையும். ஆக மிதுனம் பொறுமையுடன் இருந்தால் உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை உயரும். அதுபோல பெரும்பாலும் இவர்கள் காடுகளுக்கு இப்போ செல்வதற்கு வாய்ப்புண்டு. காடு கழனிகள் அத்தனையும் சரி செய்வதற்கு வாய்ப்புண்டு. அது மாதிரி ஓரிடத்திலிருந்து வேறிடம் உருமாறி இருப்பார்கள், வேறிடம் இடம் மாறி செல்வார்கள். இது அத்தனையும் நடக்கும் இக்காலம். ஆனால் அத்தனையும் பொறுமையுடன் நீங்கள் சகித்து கொள்ள வேண்டும். மிதுனம் இந்த காலம் சகிப்புத்தன்மையாக இருக்க வேண்டிய காலம்.
சகித்து கொள்ளுங்கள் ஒரு வாரம், சகித்து கொள்ளுங்கள் ஒரு மாதம், சகித்து கொள்ளுங்கள் குறுகிய காலம். ஆக சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் மிதுனம். அதுபோல குடுக்கல் வாங்கலில் ஒரு அதிகார தோரணைகள் இல்லாமல், எப்படி பா அன்னைக்கு பணம் கொடுத்தா நீ கொடுக்குறேன்னு சொல்லி அப்படின்னு ஒரு வேகமாக எடுத்தெறிஞ்சு பேசாதீர்கள். அவர்களுக்கு என்ன சூழ்நிலையோ, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எடுத்து வைத்திருந்த பணமோ அல்லது உதவியோ ஒரு காலத்தின் கட்டாயத்தில் அவர்கள் என்ன பண்ணியிருக்கலாம், கை நழுவி போயிருக்கலாம். அதனால் அவர்கள் மீது கோபப்படாதீர்கள். கோபப்பட்டு பேசிவிட்டால் பேசிய வார்த்தைகளுக்கு நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஆக மிதுனம் சகிப்பு தன்மையோடு இருங்கள். சகலமும் நம்மோடு கிட்டும். நன்றி, நமஸ்காரம்.